ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று ப்ரத்யங்கிரா நடுநிசி ஹோமம் நடைபெறுகிறது.
ஜெய் ஜெய் ப்ரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் ப்ரத்யங்கிரா, ஜெய் ஜெய் ப்ரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் ப்ரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் ப்ரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் ப்ரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் ப்ரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் ப்ரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் ப்ரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் ப்ரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள் அக்கினி அலைகள் கோர ரூபில் கோரு மரம் தருவாயம்மா. உன் புகழ் பாட வார்த்தைகள் இல்லை, உன் அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் ப்ரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் ப்ரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் ப்ரத்யங்கிரா, ஜெய் ஜெய் ப்ரத்யங்கிரா தாயே.
பில்லி சூனியம் ஏவல் பிசாசும் நெருங்காமல் காப்பாய் நீ அம்மா. சூலம் நீ ஏந்தி சூழும் பகையெல்லாம் சுக்கு நூறாக்கி காத்திடம்மா. நாளும் பொழுதும் நன்மைகள் சேர தாயே நீ வழியும் காட்டிடம்மா. எல்லைகள் தாண்டி சென்றாலும் கூட துணை நிற்கும் தாய் நீ அம்மா.
ஏழுமலை தான் தொகுறாரு.
அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? வல்வினையை போக்கிடவே வடிவெடுத்த நாயகியே, பல்லுயிரை காத்தருளும் அதர்வண பத்ர காளினியே, பிரத்யங்கிராதாச சுவாமியை வழிகாட்ட.
ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. அஷ்டமி சந்திரனை தலையில் சூடியவள் சூலம், கபாலம், பாசம், டமருகம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி அருள் பாலிக்கும் அன்னை ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கிரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமி நடு நிசியில் நிகும்பலா யாகம் செய்வது மிகவும் சிறப்பு. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமியில் நடுநிசி நிகும்பலா யாகம் இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறுகிறது. ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். ஜெய் பிரத்யங்கரா தேவியின் அஷ்டோத்திரத்தில் வரும் அஷ்ட பைரவ பூஜித்த விக்கிரகாயை நமஹா என்ற மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி நிகும்பலா யாகத்தில் அஷ்ட பைரவர்கள் வந்து ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கராவை பூஜிக்கிறார்கள். இந்த காட்சியை அன்னை ஸ்ரீ பிரத்யங்கராவே ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளுக்கு காண்பித்துள்ளாள். எதிரிகளை அடியோடு அழிப்பதில் பிரத்யங்கரா தேவிக்கு இணை எவரும் இல்லை. மற்றும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற கெடுதல்களையும் நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள்.
ஜெய் பிரத்யங்கரா தேவியானவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. இந்த ராகுகால பூஜை ஒரு மரம் மாதிரி, ஒரு ஆலமரம் மாதிரி நம்ம வீட்டுக்கு, நம்ம வம்சத்தோடைய விருட்சம் மாதிரி இந்த ராகுகால பூஜை வீட்டுக்கு கொடுத்துருங்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் உங்க வீட்டுக்கு நிச்சயமாக நிழல் தரும், கனி தரும், நல்ல வசந்தமான காற்று தரும். அதுக்கு உங்களுக்கு பொறுமை வேணும். நீங்க ஏற்றம் பெற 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 எல்லாமே நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு செய்யுங்க, கஷ்டப்படும் போது அவரிடம் பிரார்த்தனை செய்யுங்க. என்ன செய்யணும்? கஷ்டப்படும் போது அவரிடம் பிரார்த்தனை செய்யுங்க. இது பிரார்த்தனைக்கான நேரம். நம்ம எதுக்காக வந்திருக்கோம்? தேய்பிறை அஷ்டமி நடுநிசி ஹோமம் என்ன பண்ணும்? நம்மளுடைய கஷ்டங்களை தேய்ந்து போக செய்யும். என்ன செய்யும்? கஷ்டங்கள் தேய்ந்து போகும், கஷ்டங்கள் விலகி போகும், எதிரிகள் விலகி போவார்கள், எதிரிகள் விலகி போகணும். தங்கம் எப்படி பட்டு பட்டு அது ஆபரணமாகுதோ அது போல அம்பாளிடம் நீ நெருங்க நெருங்க உன் நிலை உயரும். நீ அம்பாளிடம் நெருங்க நெருங்க உன் நிலை உயரும். அதனால இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை பேரும் தேய்பிறை அஷ்டமி நடுநிசி ஹோமத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் என்னென்ன சத்ருக்கள் பயம் இருக்கோ, எதிரிகளால் தொந்தரவு இருக்கோ, எதிரிகளால் கஷ்டம் இருக்கு, எதிரிகளால் வேதனை இருக்கு, நமக்கு நெருங்கியவர்களே எதிரியா இருப்பாங்க, குடும்பத்திலேயே எதிரி இருப்பாங்க. அவங்க எல்லாம் ஏன்னா கணவனே மனைவிக்கு எதிராக இருப்பான், மனைவியே கணவனுக்கு எதிராக இருப்பான். அவனை அழிஞ்சு போன்னு வேண்டிக்க முடியுமா? முடியுமா? அப்ப மாறணும்னு வேணும். எப்படி மாறணும்னு வேணும்? அதையெல்லாம் மாத்தி கொடுக்கணும். பிள்ளைகளே தாய் தந்தைக்கு எதிரியா இருப்பாங்க, தாய் தந்தைகளே பிள்ளைக்கு எதிரியா இருப்பாங்க. அவங்களை அழிஞ்சு போன்னு சொல்ல முடியுமா? அப்ப அவங்க மாறணும்னு வேண்டிக்கணும். எப்படி அவங்க மாறணும்? உங்களுக்கு தெரிந்தது அத்தனையும், தெரிந்தது தெரியாத அத்தனையும் இதெல்லாம் விலகி போய் நாங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதுதான் இன்னைக்கு முக்கியமான நாள். எப்படி? அதுதான் இந்த தேய்பிறை அஷ்டமி. நம் கஷ்டங்கள் தேய்ந்து போக வேண்டும், நம் கஷ்டங்கள் விலகி ஓட வேண்டும், எதிரிகள் நம்மளை விட்டு விலக வேண்டும், எதிரிகள் எண்ணங்கள் மாற வேண்டும். இதெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான நேரம். அம்மா கூடவே வழி நடத்துன்னு சொல்லி இந்த தேய்பிறை அஷ்டமியில நம் கஷ்டங்கள் தேய்ந்து போகும், எதிரிகள் விலகி போவார்கள். அதற்கு மேல இருந்தா அம்பாள் பார்த்துப்பார். அப்படி வச்சுக்கோங்க. அம்பாளுடைய பீடம் கட்டுமான பணி நடைபெறுகின்றது. அந்த பீடத்துடைய கட்டுமான பணி முடிஞ்சோடனே மண்டப பணி நடக்கணும். அப்புறம் அம்பாளை சுற்றி சுற்று பிரகாரம் நடக்கணும். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள கும்பாபிஷேகம் நடக்கணும். அப்ப பொருளாதாரங்கள் வேணும். நீங்க உங்களால முடிஞ்சு நீங்க நல்லா இருக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லையா, அத்தனை பேர்கிட்டையும் சொல்லுங்க, அத்தனை பேர்கிட்டையும் சொல்லுங்க. ஏன்னா இது கருங்கல் திருப்பணி ஆயிரம் வருஷத்துக்கு பலன் தரும். எப்படி? யாரு ஒரு ரூபாய் கொடுத்தாலும் ஆயிரம் வருஷத்துக்கு பலன் தரும். அதனால பயன்படுத்திக்கோங்க. அம்பாளுடைய அனுகிரகம் இன்று இந்த மண்ணை மிதித்த அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். இன்று மிளகாய் சங்கல்பம் செய்து எத்தனையோ சத்ருக்களால் பிரச்சனைகள், எவ்வளோ பில்லி சூன்யம் ஏவல்கள் இருக்கிற அத்தனை பேரும் கஷ்டத்துக்காக, அந்த பிரச்சனைக்காக, என்னென்னமோ பிரச்சனைக்காக மிளகாய் சங்கல்பம் செஞ்சிருப்பீங்க. அந்த மிளகாய் எப்படி இங்க பஸ்பமாகுதோ அது போல மிளகாய் சங்கல்பங்கள் செய்த அவர்களுடைய தீவினைகள் அத்தனையும், தீய கர்மாக்கள் அத்தனையும், பில்லி சூன்யம் ஏவல்கள் அத்தனையும் பஸ்பமாக போகணும்னு அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறேன். குடும்ப சங்கல்பம் செய்த அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்கணும். புதிதாக இந்த மண்ணை மிதித்து இனிமேல் ராகுகால பூஜை செய்யக்கூடிய அடியார்கள் அத்தனை பேரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகிறேன். அம்மா, ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்தமைக்கு நன்றி. பாதகமல பூஜை கொடுத்து எங்களை நல்ல பாதையில் வழிநடத்தி செல்வதற்கு நன்றி. எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்துக் கொடுத்ததற்கு நன்றி. குழந்தை வரம் தந்ததற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. எங்கள் வம்சத்தை விருத்தி செய்ததற்கு நன்றி. பிள்ளைகளுக்கு நல் ஒழுக்கத்தை தந்ததற்கு நன்றி. எண்ணற்ற பலன்களை எங்களுக்கு நித்தமும் கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு நன்றி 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 நன்றி. உன் பாதம் தொட்டு பணிகின்றோம், அத்தனைக்கும் நன்றி நன்றி நன்றி. இனியும் எங்களை எப்பொழுதும் காத்து நல்வழிப்படுத்த போவதற்கு நன்றி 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் சொல்லும் வார்த்தைதான் குரு ஏற்றும் தீபம். குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் பாதம் தொட்டால் குறை தீர்ந்து போகும். உம் ரூபில் தானே இறை வந்து பேசும்.
மேலும் திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினாறு மாதம் இந்த நிக்கும்பலா யாகத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளின் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் இந்த நிக்கும்பலா ஹோமத்தில் கலந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்கான தீர்வு காணுங்கள்.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோவிந்த தலைவரே போற்றி, ஜெய் உண்டாக்கத்தில் தலைவரே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா நீளத்தின் வாகனமே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் பிரத்யங்கிரா.
ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாகியம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே,
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே. பிள்ளைக்காக எங்கி நிக்கிற பெண்மைக்கெல்லாம் அன்போடு நீ தாய்மை வரம் தந்திடுவாயே.
கல்யாணமே ஆகாமலே காத்திருக்கும் கன்னி பொண்ணுக்கு மஞ்ச தாலி மலர வைப்பாயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
என் மாகாளி மாசாணி அங்காடி செங்காணி
வெக்காளியே வக்கிர காளி துன்பம் வராம பார்த்திடணும் தாயே அருள்வாயே எங்க குல காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாகியம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடைப்பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஏப்ரல் இருபதாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் ப்ரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் ப்ரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.